Hi friends, welcome to Kalai Samaiyal. இன்றைக்கி வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு evening snacks, அதாவது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஸ்வீட் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். ஸோ எப்படி பண்ணுறதுன்னு வீடியோக்குள்ளே பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நான் அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா உளுந்து பருப்பு மாவு எடுத்துக்கிட்டேன். ஸோ அது எப்படி ப்ரிப்ரேஷன் பண்ணுறதுன்னு வந்து நம்மளோட லாஸ்ட்டு மெதுவோட வீடியோ ஒன்று போட்டிருந்தோம். ஸோ எந்த பதத்தில் பருப்பு ஊற வைக்கணும், எந்த நேரத்தில் அதை அரைக்கணும், எந்த பதமாக அரைக்கணுங்கிறத அதில் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஸோ பருப்பு நான் அந்த மாதிரி பதமாக அரைச்சி எடுத்துகிட்டேன். அடுத்து வந்து ஒரு சின்ன பாத்திரத்தில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் தண்ணி வச்சுட்டேன். தண்ணி கொஞ்சம் நல்லா சூடாகட்டும். ஸோ தண்ணி லைட்டாக சூடானதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நிமிஷம் கழித்து வந்து பார்த்திங்கன்னா ஒரு 1/4 கிலோ அளவுக்கு வந்து சர்க்கரை அதில் ஆட் பண்ணிக்கிறேன். சர்க்கரை வந்து உங்களுக்கு எந்த அளவுக்கு ஸ்வீட் தேவையோ அதுக்கேற்ற மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ நான் ஒரு 1/4 கிலோ ஆட் பண்ணிடுறேன். ஸோ ஒரு 2 to 3 நிமிஷம் வந்து கொதிக்க வச்சிங்கன்னா வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா பபுள்ஸாக வந்துடும். அதாவது வந்து பார்த்திங்கன்னா சர்க்கரை வந்து பாகமாக ஆரம்பிச்சிடும். வாட்டர் கூட நல்லா மிக்ஸ்அப் ஆகி பாகாக மிக்ஸ்அப் ஆக ஆரம்பிச்சிடும். இது நல்லா கொதிச்சதுக்கப்புறம் பாவானதுக்கப்புறம் இறக்கி வச்சுடுங்க. ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு வாணல் வச்சுருக்கேன். ஸோ அதில் வந்து பார்த்திங்கன்னா எண்ணெய் சூடாகிடுச்சு. எண்ணெய் சூடானதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஸோ நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி உளுந்து பருப்பு மாவு இருக்கு இல்லையா, உளுந்து பருப்பு மாவு வந்து பார்த்திங்கன்னா நல்லா நைஸாக வந்து பிசு பிசுப்பு இல்லாத அளவுக்கு பார்த்திங்கன்னா அழகாக அரைச்சி எடுத்துக்கோங்க. அது வந்து பார்த்திங்கன்னா எண்ணெயில் உங்களுக்கு எந்த அளவுக்கு சைஸை வேணுமோ அந்த அளவுக்கு சைஸில் வந்து சும்மா ஒரு ட்ராப் ட்ராப்பாக போட்டு எடுத்துக்கோங்க. ஸோ நான் இப்போ உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். ஸோ இதேமாரி கூட நீங்கள் போட்டுக்கலாம் அழகாக. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு இன்ஸ்டன்ட் ஸ்நாக்ஸ். ஸோ டக்குன்னு ஒரு மேக்ஸிமம் வந்து பார்த்திங்கன்னா உளுந்து நீங்கள் நல்லா ஊற வச்சுட்டிங்கன்னா ஒரு அரை மணி நேரம் ஊறினாலே போதும். ஸோ சீக்கிரமாக நீங்கள் அதை மசிச்சு எடுத்துகிட்டு ஒரு அதிகபட்சமாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஹாஃப் அன் ஹவர்லேயே இந்த ஸ்நாக்ஸ் செஞ்சிடலாம். ஸோ இது எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறதுங்கிறத நான் சொல்லிட்டு இருக்கேன். ஸோ எப்படி இது சாப்பிடணுங்கிறதையும் நான் அப்படியே சொல்லி நடத்துவேன். ஸோ எண்ணெய் சூடானதுக்கப்புறம் நம்ம இது எல்லாமே போட்டாச்சு. போட்டதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி அடி பிடிக்காமல், ஸோ தீஞ்சு போகாத அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த ப்ரௌனிஷ் கலரே இருக்கிற அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்லா திருப்பி திருப்பி விட்டுக்கோங்க. ஸோ நீங்கள் திருப்பி விட்டுட்டிங்கன்னா எண்ணெய் சூடில் வந்து தீஞ்சிடும். தீஞ்சிட்டா வந்து ஸோ பாகு கூட இதை மிக்ஸ் பண்ணும்போது அந்த டேஸ்ட் அந்தளவுக்கு வராது. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா நான் அடி பிடிக்காத மாதிரி திருப்பி திருப்பி விட்டுக்கிறேன். ஸோ ஒரு 5 நிமிஷம் இந்த மாதிரி நல்லா திருப்பி திருப்பி விட்டிங்கன்னா நல்லா வெந்துடும். ஸோ வெந்ததுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த பதத்தில் ஸோ அந்த கோல்டு ப்ரௌனிஷ் கலர் வர அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் எண்ணெயில் நல்லா பொரித்து எடுத்துக்கலாம். ஸோ அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இது வந்து நான் ஆல்ரெடி ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருக்கேன் சர்க்கரை பாகு. ஸோ நான் கொஞ்சம் லைட்டாக தான் எடுத்திருக்கேன் சர்க்கரை பாகு. உங்களுக்கு அதிகமாக ரொம்ப டிக்காக வேணும், ஸ்வீட்னஸ் அதிகமாக வேணும்னா நான் சொன்ன மாதிரி சர்க்கரை அதிகமாக ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ பாகு நீங்கள் எந்தளவுக்கு கொதிக்க வச்சு ரொம்ப கம்மியாக எடுத்தீங்க அந்த அளவுக்கு ஸ்வீட்னஸும் இருக்கும்.
ஸோ நான் ஆல்ரெடி எண்ணெயில் போட்ட அந்த போண்டாலாம் எடுத்து இந்த பாகிலே இப்போ ஆட் பண்ணிக்கிறேன். ஸோ இந்த மாதிரி வந்து நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணிங்கன்னா ஈஸி ஸ்நாக்ஸாகவும் இருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாக குழந்தைங்க பெரியவங்க யார் வேணாலுமே சாப்பிட்லாம். நீங்கள் ஃப்ரிட்ஜில் இல்லை நார்மலாகவே ஸ்டோர் பண்ணி வச்சு கூட 1 or 2 days கழிச்சு கூட நீங்கள் சாப்பிட்லாம். ஸோ இது எந்தளவுக்கு பாகில் நல்லா ஊறுதோ அந்தளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ இந்த ரெசிபி கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ Kalai Samaiyal சேனலை தொடர்ந்து பாருங்கள். சீக்கிரம் இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். Thank you for வாட்சிங் Kalai Samaiyal. இன்னொரு வீடியோ சீக்கிரம் பார்க்கலாம். ஸோ அண்ட் ஃபைனலாக வந்து நான் அடிஷ்னலாக வந்து பார்த்தீங்கன்னா இதில் முந்திரி திராட்சை எண்ணெயில் லைட்டாக போட்டு எடுத்து ஆட் பண்ணிட்டேன். Thank you.